ஏன் விஜய்க்கு வந்து விஜய் வந்து ஒரு 10 நிமிஷம் பேசினாரா? 6 நிமிஷமா?
10 நிமிஷம், 10 நிமிஷம் பேசுங்க.
10 நிமிஷம். இந்த 10 நிமிஷத்துக்கு தான் இவ்வளோ அலப்பறையா அப்படின்னு தானே பொதுவில் பேசுகிறாங்க. அப்போ பாண்டிச்சேரியில் இந்த கூட்டம் நடக்குது, அதை பற்றி சீமான்கிட்ட வந்து கேட்குறீங்க. அதுக்கும் வந்து அவர் இப்படி சொன்னாலும் கூட பதில் சொல்கிறார். ஆமாம் தம்பிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு seeman சொல்கிறாரு.
வாழ்த்துக்கள்.
அது பெருந்தன்மை. ஆமாம், ஏன்னா seeman அவர்கள் விஜயை வெறுக்கலை, யாரும் யாரையுமே வெறுக்கலை. அரசியல்வாதிகள் அரசியல் களத்தில் இருக்கிறோம், கருத்தியலாக பிரச்சனை சார்ந்த விஷயங்களில் தான் நமக்கு முரண்பாடு, விமர்சனங்கள், உடன்பாடு எல்லாமே. ஆனால் ஒரே ஒரு நோக்கம் வந்து இருவருக்கும் பொதுவானதாக இருந்தால் அது யார் முன்னெடுத்தா என்ன? அந்த நோக்கம் சரியாக இருந்தால் அது வேறுங்களா?
அது வெற்றி அடைஞ்சால் நல்லது தானே.
ஆமாம், அவ்வளோதானே. அது விஜய் எடுத்தா என்ன, seeman எடுத்தா என்ன, நமக்கு தேவை நோக்கம். ஜல்லிக்கட்டு போராட்டம், அது வந்து நமக்கு தேவை ஜல்லிக்கட்டுக்கு அந்த தடை வந்து நீக்கப்படணும். அது எல்லாரும் சேர்ந்து செய்யும்போது கூடுதல் பலமாகுது. யார் செஞ்சா என்ன, அப்போ எல்லாரும் சேர்ந்து பயணிக்கிறது தானே. அதை மாதிரி பாண்டிச்சேரி மக்களுடைய அந்த கோரிக்கையை வந்து விஜய் முன்னெடுத்திருக்காருன்னா அதை வந்து தம்பிக்கு வாழ்த்துக்கள், சரியாக எடுத்திருக்காரு, நாங்கள் பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அது சரிதான்.